அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று காலை பொழுதிலிருந்து மழை வீழ்ச்சியும் பெய்து கொண்டே இருக்கிறது. அரபா நகரில் இருக்கக்கூடிய முஹைதீன் அப்துல் காதர் வித்யாலய மாணவர்கள் செல்கின்ற பாதை மிக மோசமாக இருப்பதாகவும் அதிகளவான நீர்மட்டம் இருப்பதாகவும் நாங்கள் கேள்வியுற்றிருந்தேன். அதன் அடிப்படையிலே இதை உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் இன்று நான் வந்திருக்கக்கூடிய இடம்தான் அரபா நகரிலே அமைந்திருக்கக்கூடிய முஹைதீன் அப்துல் காதர் வித்யாலயத்தினுடைய அதிபர் மதிப்புக்குரிய நலிம் மௌலவியர்களை சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்று காலையிலிருந்து எனக்கு நிறைய ஒரு தகவல் கிடைத்து கொண்டிருந்தது. இந்த பாடசாலையை கொஞ்சம் பாருங்க, போகின்ற மாணவர்கள் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, இது மழை தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் என்ன நடக்குது, என்ன விஷயம் இதில் கொஞ்சம் தெளிவாக்கப்படணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே எங்களோட பாடசாலை 2022 பிப்ரவரி 17ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. மிகவும் ஒரு சிறிய ஒரு இடத்திலே தான் இந்த பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அலுவலகத்தின் முன்னால் இருக்கின்ற அந்த போட்டோவிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாடசாலையின் அமைவிடம் ஆரம்பத்திலே எவ்வாறு அமைக்கப்பட்டது என்பதை அறிந்து கொள்வீர்கள். அந்த வகையிலே இந்த பாடசாலையை முடியுமான வரைக்கும் நான் பொறுப்பேற்று 4 வருடங்கள் முடியுமான வரைக்கும் அல்லாஹ்வின் உதவியினால் எல்லோருடைய பங்களிப்போடும் ஒரு சிறப்பான முறையிலே செய்யக்கூடியதாக இருக்கிறது. தற்பொழுதோ பெய்து வருகின்ற மழை காரணமாக இந்த பாடசாலையிலே பிரதானமான ஒரு வீதி இருக்கிறது. இந்த சேவிச வீதின்னு சொல்வார்கள். அந்த வீதியினால் மாணவர்களோ ஆசிரியர்களோ அல்லது இந்த பாடசாலைக்கு வருகின்ற அதிகாரிகளோ சீராக வர முடியாத அளவிற்கு தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இது இன்னும் இந்த மழை தொடர்ச்சியாக பெய்யுமாக இருந்தால் ஒரு சிக்கலான நிலைமை. ஏனென்று சொன்னால் இந்த பாடசாலையிலே 83 மாணவர்கள் இருக்கிறார்கள். அந்த மாணவர்களிலே இந்த கிராமம், அதாவது இந்த பாடசாலை அமையப்பட்டிருக்கின்ற அரபா நகர் கிராமத்திலே சுமார் 30 மாணவர்கள் மாத்திரம்தான் இருக்கிறார்கள்
இந்த கிராமத்தில்.
இந்த கிராமத்திலே. ஏனைய கிராமங்களான மஜ்மா நகர், அதே போன்று ஹிஜ்ரா நகர், நாவலடி, காவத்தமுனை, அதே போன்று செம்மனோடை, ஓட்டமாவடி, இப்படி பல தூரமான இடங்களில். இதிலே முக்கியமாக நீங்கள் யோசிக்கலாம், இவ்வளவு தூரத்திலிருந்து இந்த பிள்ளைகள் எப்படி வந்தது என்று. அப்படி இல்லை, ஆரம்பத்திலே இந்த குடும்பங்கள் இந்த பிரதேசத்திலே தான் இருந்தார்கள். காலப்போக்கிலே அவர்களுக்குரிய சரியான தண்ணீர் வசதி, ஏனைய வசதிகள் இல்லாதால கொஞ்சம் தூரம் போயிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த பிள்ளைகளை விளக்காம அவ்வளவு தூரத்திலிருந்து ஆட்டோக்களிலே அனுப்புறார்கள். அதுக்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொடுத்திருக்கின்றோம். பெற்றோர்களும் அதற்கான ஒத்துழைப்பை தருகிறார்கள். அந்த மாணவர்கள் வருகிறார்கள். இப்ப காலையிலே வருகின்ற போதும் 2 ஆட்டோக்கள் இந்த இடத்திலே வந்து நிற்கின்ற போது மீண்டும் அந்த ஸ்டார்ட் பிரச்சனையாகி மிச்சம் சிரமப்பட்டதை நான் அவதானித்தேன். எனவே தான் அந்த அடிப்படையிலே இந்த வீதியை தோண்டி இந்த தண்ணீர் வழிந்தோடுவதற்கான ஏற்பாடுகளை செய்யாவிட்டால் எதிர்வரும் காலங்களிலே தொடர்ச்சியாக மழை பெய்யும் என்று சொன்னால் இந்த பாடசாலையை நடாத்த முடியாது.
நடாத்த முடியாது.
அந்த நீங்க பார்த்திருப்பீர்கள், இப்போது அந்த வீதிகள் நிரம்புகின்ற போது இந்த பாடசாலை முற்றமும் முழுமையாக ஒரு என்ன தண்ணீர் தேங்கிய ஒரு நிலைமையிலே காணப்படும். அந்த வகுப்பறைக்குள் கூட அந்த தண்ணீர்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தான் இந்த பதிவுகளை பல செய்திகளிலே பார்த்திருப்பீர்கள்.
சரி, இப்ப இது சம்பந்தமாக நீங்க ஓட்டமாவடி பிரதேச சபை தவிசாளர் அல்லது வேறு அதிகாரிகளுடன் நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டோ அல்லது இந்த செய்திகளை அவர்களுக்கு எத்தி வைப்பதற்கான முயற்சி எடுத்தீங்களா?
நிச்சயமாக நான் இந்த கள நிலவரம் ஆரம்பமாவதற்கு முன்பே இந்த பிரதேசத்துக்குரிய கௌரவ பிரதேச சபை உறுப்பினர் காதர் அவர்களோடு நான் தொடர்பு கொண்டு இந்த விடயங்கள் சம்பந்தமாக பேசியிருக்கின்றேன். அதே போன்று தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர் முக்கியஸ்தர் ஃபவுர்தீன் அவர்களோடு பேசியிருக்கின்றேன். இன்று காலையில் கூட எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ தவிசாளர் அல்ஹாஜ் கலால்தீன் அவர்களை நான் தொடர்பு கொள்வதற்கு டெலிபோனிலே முயற்சி செய்தேன், ஆனால் முடியவில்லை. எனவே கட்டாயம் இதனை செய்து தர வேண்டும் என்கின்ற ஒரு அவாவிலே தான் இந்த விடயங்கள் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய தற்போதைய கௌரவ தவிசாளர் அவர்களும் இவ்வாறான பணிகளிலே செய்கின்ற பணிகளை செய்வதற்கான ஒரு துடிப்புள்ள ஒருத்தர். எதிர்வரும் நாட்களிலே அவருடைய பங்களிப்போடு இந்த விடயங்கள் நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கை
இருக்கிறது. சரி, இப்பொழுது நான் வந்து இந்த பாடசாலைக்கு விஜயத்தை மேற்கொண்டு ஒவ்வொரு வகுப்பறைக்கு போகும் பொழுதும் உண்மையாகவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக நான் இங்கு சொல்லியாக வேண்டும். வகுப்பறைகள் அவ்வளவு அழகாக இருக்கின்றது. பிள்ளைகளும் ஆர்வத்தோடு கல்வி கற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறீங்க. இப்ப இங்க ஆசிரியர் குறைபாடுகள் ஏதாவது இருக்கிறதா?
இந்த பாடசாலையை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது 4 வருடங்கள் தரம் 4 வகுப்பறைகள் இருக்கிறது. 4 வகுப்பறைக்குமான ஆசிரியர்கள் எங்களுடைய வலயக்கல்வி அலுவலகத்தினால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். எதிர்வரும் இந்த 2026ஆம் ஆண்டு, அதாவது இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கிறது, அடுத்த 5ஆம் தரம் மாணவர்கள் செல்ல இருக்கிறார்கள். அதிலையும் குறிப்பாக புலமை பரிசில் பரீட்சை எழுதியிருக்கிறார்கள். எனவே அந்த 5ஆம் ஆண்டிலே எங்களுக்கு ஒரு ஆசிரியர் தேவையாக இருக்கிறது. அதே போன்று கண்டிப்பாக ஒரு ஆங்கில பாடத்துக்குரிய ஆசிரியரும் தேவையாக இருக்கிறது. மேலதிகமாக ஆசிரியர்கள் விடுமுறை பெறுகின்ற போதோ ஏனைய பாடசாலைகளிலே அதிகமான டிஓக்கள் இருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய பாடசாலையில் அந்த வசதிகளும் இல்லை. இது தொடர்பாக எங்களுடைய மதிப்புக்குரிய வலய கல்வி பணிப்பாளர் ஜவாத் சார் அவர்களோடு நாங்கள் நேரடியாக சென்று சந்தித்து அதற்குரிய மகஜர்களும் கையளித்திருக்கிறேன். எதிர்வரும் நாட்களிலே அந்த பணிகளை அவர் செய்து தருவார் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது.
நம்பிக்கை இருக்கிறது. சரி, நாங்கள் இன்றைய கள விஜயத்தின் போது எங்களுக்கு இப்பொழுது மிக பிரதானமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றான நீர் வடிந்தோடுவதற்கான பிரச்சனைகளை எங்களுடைய பிரதேசத்திற்கு பொறுப்பான அரசு அதிகாரிகள், அதே போன்று பிரதேச தவிசாளர், உறுப்பினர்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து கட்சி பேதத்துக்கு அப்பால் இதை செய்தர வேண்டும் என நாங்கள் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். அதே மாதிரி இந்த பாடசாலைக்கு தேவையான ஆசிரியர்களை கொண்டு வந்து இப்பொழுது நான் நினைக்கிறேன் தரம் 4 வரைக்கும் இருக்கிறது. இன்னும் தரம் 5, தரம் 5லிருந்து தரம் 10 என்று நாங்கள் இந்த பாடசாலையை மேம்படுத்த வேண்டியது இந்த ஊரில் உள்ள ஒவ்வொரு மக்களின் மீதும் கடமையாக இருக்கிறது. காரணம், நிச்சயமாக கல்வி அறிவு என்பது எங்களுக்கு இல்லாவிடின் நாங்கள் எதையுமே சாதிக்க முடியாது. எனவே தயவு செய்து இதற்கு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள், அதே போன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கு என்ன உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து முடிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த காணொளியை உங்கள் பார்வைக்காக தந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் முடியுமானவரை நாங்கள் இன்னும் என்னென்ன விடயங்கள் இங்கு தேவைப்பாடு இருக்கிறது, இன்னும் என்ன விடயங்கள் நடக்காமல் இருக்கிறது என்பதை ஒவ்வொருவருடைய பார்வைக்கும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கொண்டு வர காத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அந்த துடிப்பான நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி இருக்காமலுக்கு இந்த மாணவர்களுடைய அக்கறை செலுத்துகின்ற உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இறைவன் உங்களுடைய தேக ஆரோக்கியத்திலும் உங்களுடைய இன்னும் உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து உங்களுக்கு இறைவன் நற்கூலியை தர வேண்டும் என நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.